இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இருவரும் அறிஞர்கள் இங்கு பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இந்த ஜினகாஞ்சி பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவரும் நம்ம சமூகத்தினுடைய இளம் சிற்பியுமான தம்பி தனஞ்சயன் அவர்களை தலைமை உரை பேச அழைக்கிறேன்.
ஜினகாஞ்சி பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
இந்த ஒரு அற்புதமான மாநாட்டை, சமணர் மாநாட்டை தமிழகமே உலகமே திருப்பி பார்க்கும் வகையில் சிறப்பாக நடத்தி கொண்டு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற ஜினகாஞ்சி மடத்துடைய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர், என் நெஞ்சம் எல்லாம் நிறைந்த பெரமண்டூர் தனஞ்சயன் அவர்களுக்கு சமராகங்கள் சார்பாக சால்வை அணிவித்து பாராட்டுகிறோம்.
பெயர் சொல்லித்தான் நான் வந்து வரவேற்கணும்னு இல்லை, எல்லாரும் எங்களை மன்னிப்பாங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இந்த எளியவனின் அழைப்பை ஏற்று 3 மாதத்துக்கு முன்னே தனஞ்சயன் யாருன்னு தெரியாது, எனக்கு உங்களை தெரியாது, உங்களை என்ன தெரியாது. காலம் என்னை இங்கே விட்டு இருக்கிறது. அருமை சமண உறவுகளை உங்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். குற்றங்கள் எல்லாம் குணத்தால் நிறைந்தான், குணத்தால் மற்றும் வையம் அளந்தான், வையம் நிறை பெற்று முற்றும் உணர்ந்தான், உரையீராயது 9 ஈற்றால் செற்றங்கள் தீர்ப்பான், விமலன் சரண் சென்னி வைத்தேன். மரியாதைக்கும் போட்டுகளுக்கும் வணக்கத்துக்கும் உரிய லட்சுமி சேன பட்டாரக பட்டாச்சாரிய வாரிய சுவாமிகளை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். ஒரு தந்தை மகளை பாட சொல்கிறார், ஒரு தமிழ் பாடல் பாடுகிறார். அந்த பாடலை பாடி அந்த பெண்மணி சொல்லுகிறார், இதில் தேகம் என்ற ஒரு வார்த்தை இல்லை என்று சொன்னால் இது முழுமை பெற்ற தமிழ் பாடலாக இருந்திருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த பாடல் அந்த தந்தையும் கேட்டு, ஆமாம் உண்மைதான், இந்த தேகம் என்ற வார்த்தைக்கு பதில் உடல் என்று வந்திருந்தால் இது முழுமை பெற்ற தமிழ் பாடலாக இருந்திருக்கும், தமிழ் கலப்பில்லாமல் இருந்திருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே இனி நாம் எழுதுவதும் பேசுவதும், அந்த தந்தை சொல்கிறார், எழுதுவதும் பேசுவதும் தனி தமிழில் இருக்க வேண்டும் என்று. யார் தெரியுமா அவர்? அவர்தான் மறைமலை அடிகள். அந்த பாடலை பாடியவர் தந்தை பெரியாருக்கு தந்தை என்று பட்டம் கொடுத்த நீலாம்பிகை அம்மையார் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மறைமலை அடிகள் அதன் பிறகு ஞானசாகரம் என்ற தனது நூலுக்கு அறிவு கடல் என்ற பெயரை மாற்றிக் கொள்கிறார். வேதாச்சலம் என்ற ஒரு பெயர். வேதம் என்றால் மறை, சலம் என்றால் அசையாதது மலை. வேதம் என்றால் மறை, அதாவது நம்ம சொல்ற தத்துவம். வேதம் என்றால் மறை, சலம் அப்படின்னா அசையாதது, மறை மலை. சுவாமி அப்படின்னு அவர் முன்னா போறாங்க, அது அடிகள் என்று மாற்றிக்கொண்டு தனி தமிழ் இயக்கம் கண்ட ஒரு தமிழ் கடல் சைவ பெரியாரின் பெயரிலே இந்த ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஊரிலே சமண மதத்துக்கு ஒரு மாநாடு நடப்பது மேலும் ஒரு சிறப்பு.
அதன் பிறகு இந்த ஊரிலே எல்லா இடங்களிலும் நல்ல தமிழ் பெயர், முல்லை, மலர் பெயர், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், திருவள்ளுவர் என எல்லாம் தமிழா இருக்கும். அதற்கு காரணம் யார் தெரியுமா? திண்டிவனத்தை சேர்ந்த ஐயா பெரியவர் இப்போது மறைந்து விட்டார். அறிவொளி என்பவர் இதற்கு காரணமாக அனைத்து ஊரிலே அனைத்து தெருவுக்கும் தமிழ் பெயரை சூட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு நகரிலே சமணமாக தமிழ் வளர்த்த சமணத்துக்கு ஒரு மாநாடு நடத்துவது நான் பெருமையாக கருதுகிறேன். எவ்வளவோ பேசணும் அவங்களோட என்று இருக்கிறேன். தொடர்ந்து நான் வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் பேசுகிறேன். அது ஒன்றும் புதுசு இல்லை. ஐயா பேசுவார். ஒரே ஒரு வார்த்தை, சமணத்தின் சின்ன ரொம்ப குறுகிய ஒரு பகுதியில் அடர்த்தியான ஒரு சமூக தொண்டர்கள் பேரணி சிறிதரன், வண்டை ரிஷி, அதே போன்று பல பேர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் கன்னி செடியாக ஒரு சில கூட்டம் முளைத்திருக்கிறது. சமணத்தின் பெயரை கெடுப்பதற்கு அவர்களை அகற்ற வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். 70% தமிழர்களாக தமிழ்நாட்டில் 70% தமிழர்கள் இருந்தார்கள். அன்றைக்கு என்ன நடந்தது தெரியுமா? தமிழ் சமண முனிவர்கள் அனைவருக்கும் கல்வியை கொடுத்தார்கள், அனைவருக்கும் அடைக்கலதானத்தை கொடுத்தார்கள், அனைவருக்கும் மருத்துவ சேவையை கொடுத்தார்கள். பெண்கள் உரிமையை பாதுகாத்த ஒரு பொற்காலமாக இருந்தது தமிழ் சமணம் தமிழ்நாட்டில் மேலோங்கி இருந்த போது. அப்படிப்பட்ட ஒரு பொற்காலத்திலிருந்து இன்றைக்கு நாம் எதிரிகளால் வீட்டப்பட்டது போய் துரோகிகளால் வீட்டப்படுகிற நேரத்தில் வந்திருக்கிறோம். இந்த துரோகிகளை இன்னும் விட்டு வைக்கலாமா? சொல்லுங்கள், விட்டு வைக்கலாமா? அன்பு, அறம், அகிம்சை என்று நாம் பாடிய இந்த இவ்வளவு தூரம் கடந்து வந்து சிறு கூட்டமாக இருந்தாலும் எவ்வளவு வன்முறை ஏற்று திருவாமண்டியில ஒரு சங்கத்துக்கு வீர சங்கம் பேரு கேட்டார் ஒருத்தர், என்ன எங்க கங்கை கொண்டீங்களா, கடாரம் கொண்டீங்களா, என்ன வீரம் அப்படின்னு. ஐம்புலன்களை அடக்கி, ஐம்புலன் வேட்கை அடக்கி தன்னைத்தான் வென்றால் மகாவீரரானார். அடுத்தவங்களை வெல்றதெல்லாம் ஈஸிங்க. நீங்க இன்னைக்கு வெள்ளவனுக்கு வெள்ளம் ஒருத்தர் இருப்பான், நீ இன்னைக்கு இன்னொருத்தவங்க ஜெயிச்சுனா இன்னொருத்தவங்க ஜெயிப்பான். அப்படிப்பட்ட இதுல இன்றைக்கு என்னையா துறவிகள்லாம் சொன்ன ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு பதில் சொல்லணும். இதானே நடைமுறை. யாரு? நானும் சமணர், நீங்களும் சமணர். காட்டு மிராண்டிகள் அடிக்க வராங்க. ஐயா திருலோக ஐயா அவர் வாழ்நாள் பூரா இந்த மதத்துக்காக உழைத்திருக்கார். ஒரு கேள்வி கேட்கிறார், கேள்வி பதில் சொல்லு. நீங்க சொல்றது தப்புன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. நீங்க கேளுங்க, நீங்க சொல்றது தப்பு இல்ல, எங்களுக்கு இப்படி எல்லாம் இருக்குது நிலைமை, ஆனா தான் கொடுங்க. மிஸ்டர் உட்காரு அப்படின்னா யாரா நீங்களா, எங்கிருந்து வந்தீங்க நீங்களா? சமணத்தின் பேரை கெடுக்க. இவர அன்பு அகிம்சை இதை சொல்லி பார்க்கிறோம், புரியலைன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி பேசுவோம் நாளைக்கு என்று கூறி எவ்வளோ பேசணும்னு வந்திருந்தா ஐயாவுக்காக நேரம் ஒதுக்கி இனிமேலும் பொறுக்க மாட்டோம். எங்களுக்கு அதை விட கடவுள், மதம், தத்துவம், சாமி என்பதை தாண்டி என் மக்கள் எனக்கு முக்கியம். என் மக்களை மதிக்க மாட்டீங்க, கூட்டு கூட்டு மிரட்டுறீங்க. நாங்க 20 வருஷம் போக மாட்டோம், நாங்க 30 வருஷம் போக மாட்டோம். எங்க மக்கள் அமைதியா இருக்கிறதால உங்களுக்கு கிள்ளிக்கிறதா போச்சா? விடவே மாட்டேன். என் மக்களுக்காக நான் நிற்பேன், எனக்காக என் மக்கள் நிற்பார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.